ஆ ஸ்டார்ட்.
அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்திற்கே சென்று பொற்பதம் பணிந்து வாரின் பொய்யில்லை கண்ட உண்மை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, இவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், இவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், இவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். சுழி போட்டு செய்வதும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செய்வதும் தொடங்கு என வாக்கிற்கிணங்க அற்புதமான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிராவயல் பகுதியிலே அமைந்துள்ள ஸ்ரீ தண்டாயுதபாணி நகரமடத்தில் நடைபெறக்கூடிய மகேஸ்வர பூஜையில் நாட்டார் நகரத்தார் நடத்தக்கூடிய மகேஸ்வர பூஜையில் அடியவன் கண்டரமாணிக்கம் டாக்டர் கரு கரு கருப்பையா BSMS அழைத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தாராளமாக கைதட்டலாம், கைதட்டலாம், தாராளமாக கைதட்டலாம். சந்தோஷம். கைதட்டினா தான் எங்களுக்கெல்லாம் பேச்சு வரும். அப்பதான் ஒரு உற்சாகம் கிடைக்கும். அன்னைக்கு அப்படிதான் ஊர் ஊருக்கு பேச போயிருந்தேன், யாருமே கைதட்டல. கைதட்டலையும் பரவாயில்ல, எதுக்கு இருக்க முதுகுல தட்டு, முன்னால இருந்தாலும் மாமியா மாதிரி, பின்னால இருந்தாலும் மருமக்கா மாதிரி போல நல்லா தட்டு தட்டி திட்டுறாங்க. இன்னைக்கு அற்புதமான விழா மகேஸ்வர பூஜை. எதுக்கு யாருக்காண்டி கொண்டாடுறோம்னா முருகனுக்காண்டி கொண்டாடுறோம். முருகன் அழகென்றால் முருகன், முருகன் என்றால் அழகு. இப்போ நம்ம அழகா ஒரு வார்த்தை சொன்னோம், அரோகரா அரோகரா அரோகரான்னு. அடியவன் படித்த சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்தினுடைய கடவுள் யாருன்னா சிவபெருமான். அதில் நாங்கள் வர்ம மருத்துவம்னு ஒன்று பார்ப்போம். அந்த வர்மத்தினுடைய கடவுள் யாருன்னா முருகன். அந்த முருகனுக்குரிய அது என்னன்னா அரோகரான்னு சொல்கிறோம். அரோகரானா ரோகம்னா என்னன்னா, அதாவது உடலில் வரக்கூடிய நோய், ரோகத்தில் வரக்கூடிய நோய். அரோனா அழித்தல், அதாவது உடலில் வரக்கூடிய நோயை அழிக்கக்கூடியவர் யாரு? முருகன். அப்ப நீங்க அரோகரா அரோகரான்னு சொல்ல சொல்ல நோயே வராது. அடுத்து வீட்டில் நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கு. மன அழுத்தம், எதை எடுத்தாலும் டென்ஷன், என்னன்னாலும் டென்ஷன். ஒரு 5 வயசு பையன் போய்கிட்டு இருந்தேன், என்னடான்னு கேட்டேன், எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குன்ட்டேன். இன்னைக்கு 5 வயசு பையன் கூட டென்ஷன் வருது. அந்த டென்ஷன், மன அழுத்தம், கோபம் எல்லாரும் போகணும்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும், நம்ம வீட்டில் பாடல் மட்டும் ஒழிச்சாலே போதும். எந்த ஒரு பில்லி சூனியம், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. என்ன பாடல்? கந்தசஷ்டி கவசம். கந்தசஷ்டி கவசம் நீங்கள் வீட்டில் போடுங்க, உங்கள்ட்ட எந்த மனக்கவலையும் வராது. அடுத்து எல்லாரும் ஒரு விஷயம் செஞ்சோம் ஒரு காலத்தில், நம்ம எல்லாருமே என்ன செஞ்சோம்? திஷ்டி சுற்றி போட்டோம். எங்கள் அப்பத்தா சொல்லு, மண்டவராயம்பட்டி சாலாச்சி சொல்லு, என்ன சொல்லும்னா, கல்லடி பட்டா கூட தப்பிச்சிடலாம், கண்ணடி பட்டா தப்பிக்க முடியாதுங்க. அப்போ வீட்டில் அழகாக திஷ்டி சுற்றி போடணும். அடுத்து முக்கியமாக இந்த மாதிரி விசேஷங்களுக்கெல்லாம் குழந்தைகளை கூட்டிகிட்டு வரணும். இன்றைக்கி நிறைய விஷயத்தில் குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றதில்ல. அதாவது பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தால் தான் பிள்ளைகளுக்கு தெரியணும். நம்ம படப்புக்கும் நம்ம 60 அறுபது செய்கிறதுக்கும்.
கல்யாணத்துக்கும் எல்லா விசேஷம் இந்த மாதிரி மகேஸ்வர பூஜைக்கு அப்போ வந்து பார்க்கணும், பிள்ளைய பார்க்கணும். ஏன்னா சொல்லி கொடுக்கறத விட பார்த்து தெரிஞ்சுக்கிறது அதிகம். நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதில்ல, படிப்பும் முக்கியம்தான், அது மாதிரி ப்ராக்டிக்கல் இந்த மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். நம்ம ஒரு இப்போ வந்து சமீபத்தில் நாங்கள் வந்து நகரத்தார் இளைஞர் சங்கத்தில் இருக்கோம். இப்போ போகும்போது எல்லாருமே இளைஞர்கள் ஒரு கழுகுமலை முருகன் கோயில் போனோம். போன உடனே நம்ம இளைஞர் பசங்க எங்கே போனாங்கன்னா முருகனை பார்த்தோன்னே இந்த பாடல் முருகா முருகா வேல் முருகா அந்த பாடலை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்? இந்த சிறு வயதிலிருந்தே எங்களுக்கு இந்த முருக பக்தியை நீங்கள் எல்லாம் உருவாக்கி கொடுத்தீங்க. இன்னைக்கு எங்கள் கண்டரமாணிக்கத்தில் எங்கள் அப்பா காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வார வழிபாடு நடக்குது. வார வாரம் பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பாடல்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ என்ன விஷயம்னா சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்குறது பெரியவங்க எல்லாருமே ஒரு வார்த்தை அழகான பழமொழி இருக்கு, மூத்தோர் சொல்லும் முற்றிய நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். பெரியவங்க பேச்சை மதிக்கணும். மாதா பிதா குரு தெய்வம், அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடித்தொழ மறப்பவர் மண்ணில் மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அம்மாவை மதிக்கணும். எங்க அப்பா வந்து தன்னுடைய தாய்க்கு கோயில் கட்டியிருக்காரு. எங்கன்னா திருப்புவனம் மடப்புற விளக்குல தெற்கு முக விசாலாட்சி விநாயகர், அற்புதமான அந்த தாய் பெயர்ல கோயில் கட்டியிருக்காரு. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நல்லா தட்டுங்க.